வணக்கம். இன்று நாம் பார்க்கப் போவது ஆசையை துறந்தவர்களுக்கு இறைவன் தானாகவே அருள் புரிவார் என்பதை உணர்த்தும் ஒரு ஞானக்கதை. கதையின் தலைப்பு பற்றற்ற முனிவர். உலகப் பற்றுகளை நீக்கி ஒருவன் தன் கடமைகளை சரியாக செய்தால் வரம் கூட கேட்க வேண்டியதில்லை என்பதை இந்த கதை உணர்த்துகிறது. இமயமலைக்கு அருகிலுள்ள அடர்ந்த காட்டுப்பகுதி அது. அங்கே ஒரு முனிவர் ஒரு சிறிய குடில் அமைத்து பல ஆண்டுகளாக கடும் தவம் செய்து வந்தார். அவர் உடலைச் சுற்றிலும் புற்றுகள் வளர்ந்திருந்தன. ஆனாலும் அவருடைய கவனம் சற்றும் சிதறவில்லை. அவருடைய உடைமைகள் என பார்த்தால் ஒரு கமண்டலமும் ஒரு தண்டமும் மட்டுமே. அவருக்கும் இறைவனுக்கும் நடுவில் வேறு எதுவுமே இல்லை. உலகத்தில் உள்ள அனைத்து பற்றுதல்களையும் நீக்கியதால் அந்த முனிவரின் தவ ஒளி மூன்று உலகங்களிலும் பரவியது. அதன் வீரியம் கைலாயத்தில் அமர்ந்திருந்த சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி வரை சென்றது. சிவபெருமானும் பார்வதி தேவியும் வான்வழியே உலாவச் சென்றபோது அந்த முனிவரின் தவத்தின் மகிமையை நேரில் கண்டனர். முனிவரின் கடுமையையும் பக்தியின் ஆழத்தையும் கண்ட அன்னை பார்வதி தேவி மனம் நெகிழ்ந்து ஐயனிடம், பரமனே, இந்த முனிவரின் தவத்தின் சிறப்பு அளவிட முடியாதது. இவர் மீது இரக்கம் கொண்டு நாம் இவருக்கு ஏதாவது ஒரு வரம் அளித்துவிட்டுச் செல்வோமே என்று அன்புடன் வேண்டினாள். சிவபெருமானும் அன்னையின் கருணைக்கு செவிசாய்த்து அந்த முனிவர் முன் ஒளிப்பிழம்பாக காட்சி கொடுத்தனர். முனிவர் அதிர்ச்சியுடனும் பக்தியுடனும் கண்களை திறந்து இருவரையும் வணங்கினார். தவச்சீலரே, உமது தவத்தைக் கண்டு மகிழ்ந்தோம். நீர் விரும்பும் வரத்தைக் கேளும், கொடுக்காமல் நாங்கள் செல்ல மாட்டோம் என்று அன்புடன் கட்டளையிட்டனர். முனிவர் அவர்கள் பாதங்களில் விழுந்து வணங்கிவிட்டு அமைதியாக புன்னகைத்தார். அவரது முகத்தில் எந்த ஆசையின் சாயலும் இல்லை. பிறகு அமைதியாக ஆனால் அழுத்தமாக பேசினார். எல்லாம் அறிந்த இறைவா, தாங்கள் எனக்கு வரமளிக்க வேண்டும் என்ற கட்டாயமில்லை. நான் எந்த ஆசையும் இல்லாமல் ஒழுக்கத்தோடு என் கடமையிலிருந்து தவறாமல் நடந்து கொண்டு வந்தால் எனக்கு கிடைக்க வேண்டிய பலன் நீதிப்படி தானாகவே பின்னால் வந்து சேருமே. இடையில் நீங்கள் எதற்கு எனக்கு வரம் தர வேண்டும்? நான் வரமே கேட்காத நிலையில்தான் எனக்கு வரத்தை அளிக்க வேண்டும் என்று நீங்கள் மனமிறங்கி இங்கு வந்துள்ளீர்கள். இதுவே எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வரம். முனிவரின் ஞான விளக்கத்தை கேட்ட சிவனும் பார்வதியும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தனர். உண்மையான துறவி இவரே என்று புகழ்ந்து அவரை மனதார ஆசீர்வதித்துவிட்டு வான்வழியே மறைந்தனர். இந்த முனிவர் போல எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் ஆசைகளை கடந்து நமது கடமைகளை சரியாக செய்து வாழ்ந்தால் வரங்கள் மட்டுமல்ல, வாழ்க்கையின் அனைத்து நன்மைகளும் நம்மை தேடி வரும். நன்றி, வணக்கம்.
ஓர் இரவில் பிரியாணி மீது அதீத பிரியம் கொண்ட பழனி தன் மனைவியின் கட்டளையால் வெறும் சாம்பார் சாதத்தை தவிர்த்து கோயிலுக்குச் செல்கிறார். அங்கே அர்ச்சகர் கொடுத்த புளியோதரை பிரசாதத்தை வாங்கும் பழனிக்கு ஆச்சரியம். அதன் வாசனையும் சுவையும் அச்சு அசலாக வெஜிடபிள் பிரியாணி போலவே இருக்கவே அவர் பரவசமடைந்தார். இது சாமியின் கருணையால் புளியோதரை பிரசாதம் பிரியாணியாக மாறியிருப்பதாக எண்ணி மேலும் பிரசாதம் கேட்கிறார். விடாமல் வற்புறுத்தும் பழனியிடம் சலித்துப் போன அர்ச்சகர் உண்மையை வெளியிடுகிறார். பக்தா, நிஜம் என்னவென்றால் என் மனைவி தவறுதலாக பிரசாத அரிசிக்கு பதிலாக வீட்டில் சமைக்க வைத்திருந்த பிரியாணி அரிசியை ஊறப் போட்டு புளியோதரை செய்துவிட்டார் என்று கூறினார்.
சாமியின் கருணையை நினைத்து உருகிய பயணி இறுதியில் நிஜமான பிரியாணி அரிசியில் செய்யப்பட்ட பிரசாதத்தை உண்ட மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து விடைபெற்றார்.